வணக்கம். ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆசியுடன் உங்களின் வழிகாட்டி. ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரஜோதயாத்தே. ஓம் ஆதித்யாய சோமாராய அங்காரகாய புதாய குரு தேவாய சுக்ராய சனீஸ்வராய ராகு கேதுவே நமோ நமோஸ்து தே. வணக்கம். நம்ம ராசி ரொம்ப ரொம்ப சிறப்பான ராசிங்க. தானுண்டு தன் செயலுண்டுன்னு இருக்கும். அதாவது தானுண்டுன்னு சொல்லக்கூடிய எந்த செயலாக இருந்தாலும் அடுத்தவங்களை கம்பேர் பண்ணி இல்லாம நம்ம செயல் என்னவோ நம்ம திறமை என்னவோ அதை வழி நடத்தி கொண்டு தன் செயல்ல சிறப்பாக தன் அறிவை கொண்டு எந்த சிக்கலாக இருந்தாலும் அதை நம்மளே உடைச்சி வெளியே வரலாங்கிற அறிவு திறனோடு இருக்கக்கூடிய நம்ம தனுசு ராசி நண்பர்களுக்கு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிற. நம்ம குரு பெயர்ச்சி இப்ப நடந்துகிட்டு இருக்கக்கூடியது மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மாறிட்டாரு. இந்த ஒரு வருட காலமாக குரு பார்வை ஒன்பதாம் பார்வையாக ரொம்ப சிறப்பாகவும் திறமையாகவும் தூள் கிளப்பிக்கிட்டு வந்துகிட்டு இருந்த நீங்க இப்ப குரு பெயர்ச்சி நம்ம ராசிக்கு ஆறாம் இடத்துல உக்காந்துட்டாரு. ராசியில இருந்து எட்டாம் இடத்தை, அதாவது குரு உக்காந்த இடத்துல இருந்து எட்டாம் இடமா நம்ம ராசி இருக்கு. நம்ம ராசியில இருந்து ஆறாம் இடம் சத்ருஸ்தானத்துல குரு இருக்கிறதுனால பலன் இல்லாம இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது நம்ம ராசிக்குண்டான அதிபதி குரு. மற்றவங்களுக்கெல்லாம் வந்து எட்டாம் இடம் ஆறாம் இடம் அப்படின்னு சொன்னா வேற. ஆனா நம்ம தனுசு ராசிக்குண்டான அதிபதியே குரு தான். அந்த குரு நாம்பளே போயிட்டு சத்ருஸ்தானத்துல உக்காந்துட்டா நம்மளுக்கு எதிரிகள் அப்படிங்கிறது நாங்களே தான், வேறவங்க யாரும் கிடையாதுங்க. ஏன்னா நம்ம ராசி அதிபதி குரு போய் ஆறாம் இடத்துல உட்கார்ந்து இருக்காரு. அப்ப நம்மளே முயற்சி பண்ணினாலும் நாம்பளே தான், இல்ல நம்ம வீண் பண்ணிக்கலாம் அப்படின்னாலும் நாம்பளே தான். ஏன்னா ஆறாம் இடம் சத்ருஸ்தானம், நானே போய் உக்காந்துட்டேன் கெட்டதாக இருந்தாலும். அப்ப உஷாராக இருக்க வேண்டும். இந்த ஆண்டு வந்து நம்ம குரு ஆறாம் இடத்துல இருக்கு, நம்ம போய் அங்க உக்காந்துருக்கோம், கெட்டது செய்யலாமா நல்லது செய்யலாமா அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப உஷாராக நம்ம கெட்டது எதுவோ நல்லது எதுவோ ஒரு முறைக்கு பத்து முறை யோசனை பண்ணி தொழில்ல இறங்கணும். இப்ப புதுசா நம்ம இறங்குறோம், அவசரப்பட்டு இறங்கி நம்ம வந்து காரியத்தை சாதிக்க முடியுமான்னா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா நம்ம வந்து அங்க ஆறாம் இடத்துல இருக்கும்போது குழப்ப வைக்கும். அதை செய்யறதுக்கு நம்மளையே திசை திருப்பி விட்டு கெட்டதுல போய் மாட்டிக்குவோம். அதனால ரொம்ப இந்த ஆண்டு வந்து உஷாராக இருக்கணும். உஷாரா இருந்து நீங்க யோசிச்சாவே உங்களுக்கு அறிவுத்திறன் யோசனை நல்லதாக வரும். அதே போல நம்ம ராசியில இருந்து பத்தாம் இடத்தை கேது உக்காந்துருக்காரு. பத்தாம் இடம் லாபஸ்தானத்துல கேது உட்காரும் போது குரு வந்து லாபஸ்தானத்திலையும் தொழில் ஸ்தானத்திலையும் அஞ்சாம் பார்வையாக பார்க்கும்போது தொழில் சுறுசுறுப்பு ஏற்படும். அசதியாக இருந்தாலும் கூட அதை வந்து பொருட்படுத்தாம வேலை செஞ்சு முன்னுக்கு வந்துட தயாரா இருப்பீங்க. சர்ப்பம் நம்மளுக்கு வந்து துணை கொடுக்கும். லாபஸ்தானம் தொழில் ஸ்தானம் பிளஸ் ரெண்டுலையும் இருக்கு இல்லையா? அதை அஞ்சாம் பார்வையாக பார்க்கும்போது எப்பயுமே குரு வந்து அஞ்சாம் பார்வைக்கும் வலுவு, ஒன்பதாம் பார்வைக்கும் மிக மிக வலுவு. அப்ப வந்து நம்ம ராசியில இருந்து இரண்டாம் இடத்துல வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானத்துல மகரத்துல ஒன்பதாம் பார்வையாக குரு பார்க்கும்போது நீங்க பட்ட கஷ்டம் வந்து உங்களுக்குன்னு வாழாம இந்த ஆண்டு உங்க குடும்பத்துக்காகவே வாழ போறீங்க. உங்க குடும்பத்துக்காகவே தொழில் செஞ்சு முன்னேற்றம் பண்ணி அதுல ஒரு பொன் பொருள் வாங்கி தரணும், ஒரு பூமி ஸ்தானம் குடும்பஸ்தானத்துக்காக வாங்கி தரணும் அப்படின்னு மேன்மை பண்றதுக்காக யோசிப்பீங்க. ஏன்னா அந்த குடும்பஸ்தானத்திலேயே பார்வை கொடுக்கும்போது இத்தனை வருடம் நம்ம வாழ்ந்தது வாழ்ந்ததல்ல, நம்ம குடும்பத்துக்குன்னு ஒரு ஒரு பொன் பொருள் வாங்கினாலுமே ஒரு சின்ன ஒரு பொருளை வீட்டுக்கு தேவையானது வாங்கி போட்டாலுமே அது அதை நம்மளுக்கு யோகம் தானே. அப்படி சிறப்பாக யோசிச்சு செய்யக்கூடிய ஆண்டாக இருக்குங்க இந்த ஆண்டு உங்களுக்கு. அதே போல ராசிக்கு நான்காம் இடம் ராகு உட்கார்ந்து சுகஸ்தானத்துல உட்கார்ந்ததுனால அந்த சுகஸ்தானத்துக்கு பதினொன்னாம் பார்வையாக குரு பார்க்கிறாரு. பார்க்கும்போது ராகுவை பார்க்கும்போது உடல் உபாதைகள் இருந்தாலுமே அதை கண்ட்ரோல் படுத்திடுங்க. இந்த ஆண்டு வந்து நம்ம வைத்தியத்துக்கு கட்டுப்படும். ஏன்னா ஒரு வருட வைத்தியம் வந்து உங்களுக்கு கட்டுப்படாது, இப்ப வந்து கட்டுப்படும். வைத்தியத்துக்கு கட்டுப்பட்டு ஒரு மருத்துவம் நீங்க சாப்பிட்டுட்டு வரீங்க அப்படின்னாலும் கூட இப்ப நம்மளுக்கு அது சிறப்பாக இருக்கும். ஏழரை சனி அஷ்டம சனி இல்லாததுனால உங்களுக்கு இந்த ஆண்டு சிரமப்பட்டு வெளியே வருவீங்க. அதாவது ராசிக்கு தான் நம்மளுக்கு இல்லைன்னாலும் ராசி அதிபதி குரு, அந்த குருவே உங்களை காப்பாத்தி வழி நடத்தி முன்னேற்றம் செய்து இந்த ஆண்டு பொருள் சேர்க்கை செய்யக்கூடியதாக வந்துடும். இதை வந்து என்னன்னு சொல்றதுன்னா சாமர்த்திய யோகமாக அமையும். இந்த ஆண்டு உங்களுக்கு சாமர்த்தியமாக செவிச்சு அதுல முன்னேற்றம் அடைவீங்க.
அதே போல குடும்பஸ்தானத்தை பார்க்கும்போது திருமணம் தடையாக நிற்கிறவங்களுக்கு தடை நீங்கி திருமணம் ஆகும். அதே போல குழந்தை பேர் இல்லாதவங்க அந்த சுகஸ்தானத்தை பார்க்குது இல்லையா, ராசிக்கு நாலாம் இடம் ராகு உக்காந்து இந்த குரு வந்து பதினொன்னாம் பார்வையாக பார்க்கும்போது குழந்தை பேரு உண்டாகும். பயப்பட தேவையில்லைங்க. தெய்வ வழிபாடு இருந்த வரைக்கும் உங்களுக்கு பரவாயில்ல. இந்த ஆண்டு நமக்கு வந்து தெய்வ வழிபாடு அப்படின்னு பார்த்தோம்னா முக்கியமாக அவிநாசி, அதாவது கோயம்புத்தூர் போகிற வழி திருப்பூர் மாவட்டத்துல வந்து அவிநாசி என்ற ஊர்ல வந்து அவிநாசி அப்பர் அப்படிங்கிற சிவன் கோயில் இருக்குங்க. சிவன் ஆலயம் ரொம்ப ரொம்ப சிறப்பானதுங்க. அங்க என்னன்னா கங்கை தீர்த்தத்துக்கு சமானமாக இங்க வந்து இருக்கக்கூடிய தீர்த்தம் வந்து ஆஹ் அற்புதமான தீர்த்தம்னு சொல்றது. அங்க போயிட்டு சிவனை வணங்கிட்டு வில்வ மாலை போட்டு பன்னெண்டு நெய் தீபம் போட்டு வணங்கி வந்தால் நம்ம குருவோட அனுகிரகம் வந்துடும். ஏன்னா நம்ம ராசிக்கு ராசிநாதனே போய் ஆறாம் இடம் சத்துருஸ்தானத்துல இருக்கிறதுனால அந்த குருவே நமக்கு சப்போர்ட் கொடுக்கும். அங்க போய் வணங்கிட்டு போகிற நாள் வியாழக்கிழமையா போங்க. வியாழக்கிழமை போய் வணங்கிட்டு வந்தால் உங்களுக்கு அற்புதமான சாமர்த்திய யோகமாக வந்து சேரும். ரொம்ப சிறப்பான ஆண்டாக அமையுங்க. அதே போல கோயில் அருகில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்துக்கும் போய் வில்வ மாலை கொடுத்துட்டு வாங்க. முடிந்த அளவுக்கு வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க. தட்சிணாமூர்த்தி வழிபாடு, பிரம்மன் வழிபாடு, குரு பகவான் வழிபாடெல்லாம் இருந்த வரைக்கும் நம்ம சத்துருஸ்தானம், ஏன்னா ரிஷபத்துல போய் ஆஹ் குரு உட்காரும் போது பகை பெற்று இருக்குது இல்லையா, அப்ப நம்ம ராசிநாதனே போய் பகை பெறும்போது நம்மளுக்கு பலவித இன்னல்கள் கொடுக்கக்கூடியதை தடுத்து நிறுத்திடுவார். அந்த வழிபாடு பண்ணும்போது தடுத்து சாமர்த்திய யோகமாக வந்து சேரும். நல்லதே நடக்கும், நன்மை பெருகும்.